ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா இப்போது உன்னிடத்தில் மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். நான் மனம் விட்டு பேசப்போகும் காரியம் உன் மனதில் இருப்பதை உனக்கே நான் சொல்லப் போகின்றேன். உன் மனதில் ஒளிந்திருக்கும் காரியங்களை நான் சொல்கின்றேன், சரியா என்று நீ சொல்கின்றாயா? இறுதியில் உனக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கும் செய்தியையும் நான் கொடுக்கின்றேன் என்று உன் இல்லத்தில் இந்த அதிர்ச்சிகள் பொங்கும் உரிமையோடு கேட்பாய். உன் அம்மாவின் வாக்கை வாழ்க்கையில் பல சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறாய். எப்போது என்னுடைய வாழ்க்கையிலும் நான் நினைத்தது நடக்கும் என்று குழப்பத்தோடு எதிர்காலத்தை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாய். நான் தான் இத்தனை வேதனைகளையும் பாடுகளையும் அனுபவித்து விட்டேன். என் குழந்தை என்ன தவறு செய்தது? என் குழந்தைகளாவது இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டாமா? என்னை சுற்றி இருப்பவர்களிடம் நான் பெற்ற பிள்ளைகளும் அவமானப்பட்டுத்தான் வாழ வேண்டுமா? என் தலையெழுத்தை மாற்ற யாருமே இங்கு இல்லையா என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குழந்தைகளின் தலையெழுத்தை மட்டுமல்ல, இருக்கும் வாழ்க்கையை உன்னுடைய தலையெழுத்தையும் மாற்றி உனக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். உன்னை எதிர்க்கும் எதிரியாக இருந்தாலும் சரி, போலியான முகமூடியை போட்டு கொண்டிருக்கும் உன் துரோகியாக இருந்தாலும் சரி, இன்றோடு அவர்களை நான் அழித்து விடுவேன். நான் வெறும் வார்த்தைக்காக உன்னிடத்தில் சொல்லவில்லை. இனி உனக்கே எந்த ஒரு வருத்தமும் வேதனையோ இல்லாதபடித்தான் உன்னை நான் பாதுகாக்கப் போகிறேன். அப்படி இருக்கும்போது நீ பெற்ற குழந்தைகளுக்கு நான் எப்படி வருத்தத்தை கொடுப்பேன்? கவலைப்படாதே. அவர்கள் எல்லாம் நல்லதொரு வாழ்வை வாழும்போது நீ மனதார பார்த்து நிம்மதி அடைவாய். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீ அவர்களுக்கு கொடுப்பாய். காலம் இனி உனக்கு நல்ல பதிலை சொல்லத்தான் போகிறது. உன்னை படுத்திய பாட்டுக்கு எல்லாம் எல்லா விடைகளும் கிடைக்கத்தான் போகிறது. வாழ்க்கையில் கேள்விக்குறியோடு நின்று கொண்டிருக்கும் இடத்தில் ஆச்சரியக்குறியை நான் போடப் போகிறேன். உனக்கு பின்னால் இருப்பவர்களும் உனக்கு முன்னால் எதிரியாக இருப்பவர்களும் ஆச்சரியப்படும் அளவு உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களை நான் சேர்க்கப் போகிறேன். எப்படி, என்ன அது, என்ன ஏது என்று அனைவரும் வாயடைத்து போகும் அளவுதான் நீ வாழப்போகிறாய். அவர்களுக்கு முன்னிலையில் எல்லாம் இன்னும் நான் இப்படித்தான் நீ அவமானத்தோடு வாழ்ந்து வருகிறேன். முன்னேற்றங்கள் இல்லாமல் அவர்களை பார்த்தால் தலைகுனியும் இடத்தில் தானே நான் இருந்து வருகிறேன் என்று வேதனைப்படாதே. நிலைகள் அத்தனையும் மாறும். உன் மனதில் இருக்கும் காயங்கள் அத்தனையும் ஆறப்படும். உன்னுடைய சக்தி சந்ததியும் உன் கண்களுக்கு முன்னால் சகல செல்வங்களை பெற்று நிம்மதியான வாழ்க்கையையும் அவர்கள் அத்தனை பேருக்கு முன்னிலையிலும் வாழ். உனக்கு அது போதும் அல்லவா? உன் எதிர்காலம் மிக சிறப்பாகத்தான் இருக்கிறது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உன் varahi அம்மா உனக்காக வாக்கு கொடுக்கின்றேன். உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நீ கையெடுக்கும் காரியங்களை நான் வாய்க்கச் செய்து தொட்டதை தொடங்கச் செய்து உன் வாழ்க்கையை மிக அற்புதமாக கொண்டு வருகிறேன். கவலைப்படாதே. இனி நடக்கும் ஒவ்வொரு காரியமும் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷங்களையும் அள்ளி கொடுக்கும். அந்த அளவு நான் மாற்றித் தருகிறேன். நிம்மதியாக இரு. இதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. நன்றாக யோசித்து நீ இறங்கும் காரியம் அனைத்தும் வெற்றியாகத்தான் இருக்கும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.